வந்து லைட் அடிக்க கீரியாத் அர்பா. இந்த கீரியாத் அர்பாக்கு இன்னொரு பேர் இருந்தது, என்ன? ஹெப்ரோன். நல்லா கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்தும். ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஒரு பலிபீடம் கட்டுகிறான். எங்க அப்படின்னா ஆதியாகமம் 13வது அதிகாரம் 18வது வசனம் படிங்க. ஆதியாகமம் 13:18. அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் ஹெப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சம பூமிகளிலே குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டினான். கூடாரத்தை பெயர்த்துட்டு எங்க வந்தான்? ஹெப்ரோனுக்குள்ள வர்றான். அநேகர் ஹெப்ரோன்ல இருந்து கூடாரத்தை பெயர்த்துட்டு போய் வேற எங்கேயோ இருக்கிறாங்க. ஆபிரகாமின் உடன்படிக்கைக்கு வெளியே போயிருக்கிறாங்க. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு இந்த ஹெப்ரோன்ல மீண்டும் வருவார்களாக, ஒரு பலிபீடத்தை கட்டிக்கொள்வார்களாக. நல்லா கரங்களை தட்டி கர்த்தர் மயப்படுத்துவான். ஹல்லேலூயா. ராகாட்டா ஷாலா பரபா. நல்லா தட்டல்லையே, நல்லா தட்டல்லையே. இந்த தரிசனத்தில் நீங்கள் இருப்பது எவ்வளவு ஒரு பாக்கியம் தெரியுமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் முடியாது. கர்த்தர் இங்க உங்களை வைத்திருக்கிறார். ஆபிரகாம் கூடாரம் எங்க கிடக்கு? ஹெப்ரோனுக்கு வெளியே கிடக்கு. கர்த்தர் பேசின உடனே கூடாரத்தை பேர்த்து கொண்டு ஹெப்ரோன்ல கூடாரம் போடுறான் பாருங்க. ஹெப்ரோன்ல இருந்து கூடாரத்தை பேர்த்து கொண்டு போனவர்கள் மறுபடியும் ஹெப்ரோன்ல வருவார்களாக, அவர்களோடு கர்த்தர் பண்ணின உடன்படிக்கை நிறைவேறுவதற்காக. இன்னும் பாருங்க, இந்த ஹெப்ரோன் அப்படிங்கிற வார்த்தையின் அர்த்தம் என்ன? வேதாகம் அர்த்தம் யூனிட்டி. சத்தமா சொல்லுங்க, யூனிட்டி. பல அர்த்தம் இருக்கு. Unity, unity is our strength. ஏன் இந்தியாவை பார்த்து எல்லா நாடுகளும் பயப்படுகிறது? இங்க இருக்கிற யூனிட்டி வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. எவ்வளவு மதங்கள் இருக்கிறது, எவ்வளவு கலாச்சாரங்கள் இருக்கிறது, எவ்வளவு மொழிகள் இருக்கிறது, எவ்வளவு பாஷைகள் இருக்கிறது. ஜனங்கள் கூட பாருங்க திணுசு திணுசா இருக்கிறாங்க. சைனால போய் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின்ல ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புற மாதிரியே இருக்கும், கண்டே பிடிக்க முடியாது. பேரை கேட்டாலும் ஹிங் ஹுங் ஹங் ஒன்னும் விளங்காது. ஆனா அவன் அதை என்ன பண்றான்? யூனிட்டியா கருதுகிறான். ஆனா நமக்கு பாருங்க எல்லாமே வித்தியாசம். ஒரு வீட்டுல 4 பேர் 4 விதத்துல இருக்கிறாங்க. யூனிட்டி. ஆனா நம்ம யூனிட்டியா இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. Unity in diversity. எல்லாமே என்ன கிடக்கு? டைவர்சிட்டியில கிடக்கு. எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கு. ஆனா யூனிட்டியா இருக்கிறோம் பாருங்க, அதுதான் நம்முடைய நாட்டின். அதே போலதாங்க டைவர்சிட்டியில ஒரு யூனிட்டி, அதுதான் ஹெப்ரோன். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, வெள்ளை உடுக்கிறதுல நமக்கு யூனிஃபார்மிட்டி கிடையாது, அது யூனிட்டி கிடையாது, யூனிஃபார்மிட்டி. நகை கலத்துறதுல யூனிஃபார்மிட்டி கிடையாது.
முடிய கட்டைய வெட்டுறது, மீசையை எடுக்கிறது, நகம் வெட்டுறது, ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சபையும் அதை வச்சு அடையாளப்படுத்துறாங்க. நாங்களா, நாங்க என்ன பண்ணுவோம், சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம், நாங்க இந்த ஆட்கள். நாங்களா, நாங்க நகை அணிய மாட்டோம், நாங்க இந்த கூட்டம். நாங்களா வெள்ளை ட்ரெஸ் தான் அணிவோம், உள்ளாட அதுவும் வெள்ளையில தான் அணிவோம், நாங்க இந்த குரூப்பு. இப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க எல்லாம் டைவர்சிட்டி தான். என்ன கூட நீங்க ஒரு யூனிஃபார்ம்ல பார்க்க முடியாது. ஆனா இங்க ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கு. ஆமென், அல்லேலூயா. டைவர்சிட்டி தான், எல்லாமே இங்க பிரிஞ்சிருக்கு. ஆனா மனதளவுல நாம் ஒன்றா இருக்கிறோம். அதுதான் நம்முடைய பலம். இந்த பலத்தை வச்சு தான் கர்த்தர் இந்திய தேசத்தை அசைக்க போகிறார். ஆமென். ஒரு பெரிய எழுப்புதல் நம் மூலமாய் இந்த தென்குமரியிலிருந்து எருசலேமை போய் தாக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன்.